Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ராந்தல் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் இந்த 8 மணி பூ போட்டு முடித்தோம். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். 2 மணியில் ஒயர் இருக்குது. இப்போ 5 மணி பூ தான் போட போகிறோம். 2 மணியில் ஒயர் இருக்குது, 5 மணி பூ போட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு மணியில் ஒயரை விட்டு 4 மணி பூ போடணும். அப்புறம் 2 மணியில் ஒயரை விட்டு 5 மணி பூ போடணும். இந்த லைன் ஃபுல்லாக அப்படி தான் வரும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ சென்டரில் ஒரு மணியில் 4 மணி பூ போட போகிறோம். 4 மணி பூ போடணும். 2 மணியில் ஒயர் இருக்குது, 2 மணி கோக்கணும். ஒரு ஒரு முறையும் நீங்கள் போட்டுட்டு செக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு மணி அதிகமாகவோ கம்மியாகவோ கோத்தோம்னா நமக்கு அந்த ஷேப் வராது. இப்போ 2 மணியில் போடணும். கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுட்டு வரணும். சென்டரில் வரும்போது 4 மணி பூ வரும். இந்த சைடில் வரும்போது 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், 5 மணி பூ போடணும். அதே போல் இந்த சென்டரில் வரும்போது 4 மணி பூ போடணும். 4 மணி பூ போடும்போது 1 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 5 மணி பூ போடும்போது 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வந்து சொல்கிறேன் பாருங்கள்.
கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த லைன் முடிஞ்சது. அதுக்கடுத்த லைனில் 6 மணி பூ தான் வரும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு ரெண்டு மணியில் கீழே இருக்க ஒயரை ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். நான் 6 மணி பூ தான் வரும். இந்த பூ போட்டுட்டு நம்ம உள்ளே வந்து லைட் வச்சுக்கலாம். இந்த 6 மணி பூவை இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு பூவுக்கு 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். இந்த லைன் ஃபுல்லாக ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. நான் கடைசியாக வந்து காமிக்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி லைட் வச்சுக்குவோம். வேணுன்றவங்க வச்சுக்கிங்க, வேணான்றவங்க அப்படியே விட்டுடுங்க. இந்த இப்படி உள்ளே வச்சுட்டு இந்த கடைசி பூ போட்டுருவோம். ஏன்னா பூ போட்டுட்ட பிறகு உள்ளே வைக்க முடியாது. அதனால் இந்த கடைசி பூ போடுறதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக இருக்கும் போதே உள்ளே வச்சுடுவோம். லைட் வச்சுட்டு இந்த கடைசி பூ போட்டுடலாம். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோத்துருக்கேன். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். முதல் பூவுக்கு 3 மணி கோக்கணும், ரெண்டாவது பூக்கு 2 மணி கோக்கணும்.
ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம நாட் போட்டுடலாம். இன்னொரு பூ போட வேணாம். நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். மறுபடியும் ஒரு 6 அடி ஒயர் எடுத்திருக்கேன். அதே மணிலே இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். நிறைய இடத்துல நம்ம ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் புதுசாக யாராச்சும் வர்றவங்களுக்கு தெரியணும்னு இந்த ஒயர் ஜாயின் பண்ணுறது காமிச்சிட்ருக்கேன். ஒரு சைடு ஒயரை இந்த ஒரு மணிலையும் ஒரு சைடு ஒயரை இந்த 2 மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ எப்போதும் போல் 2 2 மணி கோக்கணும். கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூவே தான் வரும். போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும், 1 மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டு முடிச்சுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். அந்த மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து நம்ம கலர் மாற்றிக்கலாம். ஒயிட் கலர் எடுத்து வச்சிடலாம். கண்ணாடி முடிஞ்சிருச்சு. நம்ம ராந்தலோட மேல் பாகம் போட போகிறோம். நீங்கள் எந்த கலர் போடுறீங்களோ அந்த கலர் எடுத்துக்குங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் 4 மணி பூ தான் வரும். ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியை சேர்க்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான் வரும். கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு 4 மணி கோக்கணும், ரெண்டாவது பூக்கு 3 மணி கோக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். ரைட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். 5 மணி பூ தான் வரும். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் முடிஞ்சிருச்சு. அடுத்த லைன்லேயும் 5 மணி பூ தான். ஆனால் நம்ம கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த 2 2 மணியில் போடணும். ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, இந்த பூவில் ஒரு மணி, இந்த பூவில் ஒரு மணி, இப்படி 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கு 2 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கு 2 2 மணி கோக்கணும். அதுக்கடுத்து எல்லா பூக்கும் 2 2 மணி கோக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வரணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், 4 மணி பூ 2 லைன் போடணும். ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு 4 மணி பூ 2 லைன் போடணும். அதுக்கடுத்து 5 மணி பூ போடணும். 2 லைன் 5 மணி பூ போடணும். கீழ் லைனில் 1 மணியில் 5 மணி பூ போடணும். மேல் லைனில் 2 மணியில் 5 மணி பூ போடணும். இங்கே போட்டோமே இதை பார்த்தே போடுங்க. கீழ் லைனில் 1 மணியில் 5 பூ, மேல் லைனில் 2 மணியில் 5 பூ. அதுக்கடுத்து 2 பூ 4 மணி பூ இங்கே போட்டோமே இதை பார்த்தே இங்கே போடுங்க. 4 மணி பூ 2 லைன் போடுங்க. நான் சொன்ன மாதிரியே போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.